குழு நண்பர்களுக்கு வணக்கம். அது ஒரு விற்பனை பதிவு அப்படிங்கிறத விட ஒரு உணவு எப்படி இருக்கணுங்கிறதுக்கான பதிவு அப்படின்னு சொல்லலாம். நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம், முழுசா மழை நீர்லயே நின்று மழை நீர்லயே விளையணும். அப்படி இருக்கிறதுனால தான் இந்த காட்டில் விளையிறது, மலையில விளையிறது, ரோட்டு ஓரத்தில் விளையிற தாவரங்கள் எல்லாம் மருந்தாக பயன்படுது. நோய் எதிர்ப்பாற்றல் அதிகமாக இருக்குது. அதுக்கு எந்த விதமான இடுபொருள்ன்றது இல்லை. பார்த்தீங்கன்னா தெரியும், அதெல்லாம் வந்து யார் இதுக்கெல்லாம் உரம் போடுறா? இந்த முளைச்சி கிடக்க காடு மாதிரி தானாக தான் செழிப்பாக வளருது. இந்த மாதிரி இயற்கையின் வளத்தை முழுசாக உருவாக்கணும். இதையெல்லாம் மருந்தாக பயன்படுது. இதில் இருக்கிற இந்த கீரையெல்லாம் இது மாதிரி சளிக்கு ஒரு மருந்தே கிடையாது. மொசு மொசுக்கை, சரிதானே? இது மாதிரி நிறைய இருக்கு இன்னும். அருகம்புல், அதோ சிறுகண் பிள்ளை, இதெல்லாம் வந்து மருந்தாக பயன்படுது. காரணம், நம்ம அதுக்கு உரமெல்லாம் போட்டு பூச்சி மருந்தெல்லாம் அடித்தா பயன்படுமா? பயன்படாது. இன்னும் சொல்ல போனால் நாட்டுக்கோழியில் இருக்கிற சத்து வந்து வளர்ப்பு கோழியில் இல்லைன்னு சொல்லிக்கிறோம். அந்த மாதிரி அப்போ மருந்தாவும் பயன்படணும் அப்படின்னா முழுசா மழை நீரை சார்ந்து இருக்கணும். அது எப்படி ஆண்டு முழுவதும் வெயிலை சார்ந்து இருக்கோ, காற்றை சார்ந்து இருக்கோ, அது மாதிரி ஆண்டு முழுவதும் தானாகவே கிடைக்கின்ற மழை நீர், தூய மழை நீரை சார்ந்து இருக்கணும். அந்த மாதிரி தான் ராமநாதபுரம் கூட்டு பண்ணையில கடந்த 3 ஆண்டுகளாக மழை நீர்ல மட்டுமே விளையுது நெல்லுலாம். சரியா? அந்த மாதிரி விளைஞ்ச அரிசி தான் அது. 166 மூட்டைங்க, 66 கிலோ மூட்டை எல்லாம் வித்துருச்சு. பூங்கார் அரிசி சென்ற ஆண்டு மழையில விளைஞ்சது. சரியா? இதுல வந்து இன்னும் ஒரு 40 சிப்பம் தான் இருப்பு இருக்கு. 26 கிலோ சிப்பம், 40 சிப்பம். கிட்டத்தட்ட 166ன்னா பாத்தீங்கன்னா ஒரு 200 230 சிப்பத்துக்கு மேல அவ்வளோ வித்துட்டு, ஒரு தோராயமான கணக்கு தான் நான் சொல்றேன். எல்லாம் வித்துட்டு இன்னும் ஒரு 40 சிப்பம் தான் மிச்சம் இருக்கு. பூங்கார் அரிசி இது மில்லுல கொடுத்தது. இதுதான் இப்போதைக்கு உள்ள நிலைமை. இதுல பாத்தீங்கன்னா ஒண்ணு ஒண்ணு இந்த கருப்பு அரிசி இருக்கும். நம்ம பொதுவா கடையில வாங்குறதுல பாத்தீங்கன்னா சுத்தமா அந்த, அதாவது இந்த அந்த துணியில வடிகட்டுறது, லேசர் மூலமா வடிகட்டுறது, சுத்தமா அந்த கருப்பு அரிசிலாம் நீக்கி சுத்தமா இருக்கும். இது அப்படி இல்லை, முழுசா மழை நீர்ல விளைஞ்சது, தமிழர் வேளாண்மை முறையில் விளைஞ்சது. அப்படியே நெல்லை அவிச்சு சுத்தமா காய வச்சு அரைச்சி எடுத்துருக்கிறோம். இந்த அரிசி பூங்கார் அரிசி. இந்த அரிசியை பார்த்துக்கோங்க, சரியா? இதுதான் அரிசியினுடைய நிலைப்பாடு. சரியா? பூங்கார் அரிசி சாப்பிட்டவங்கெல்லாம் மீண்டும் மீண்டும் வாங்கிட்டே இருக்காங்க. அது ஒண்ணு. இது வரைக்கும் நான் சாப்பிடவே இல்லை அப்படிங்கிறவங்களுக்கும் ஒரு உண்மையான அரிசியை சாப்பிட்டா தானே தெரியும். மழை நீர்ல விளையிற அரிசி எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்த்தா தான் தெரியும். இட்லி பலகாரங்களுக்கெல்லாம் மிக சிறப்பானது பூங்காறு, எல்லாருக்கும் தெரியும். மழை நீர்லயே முளைச்சு மழை நீர்லயே விளைஞ்சி அறுவடை செஞ்சது, கை அறுவடை செஞ்சது, எந்திரம் வச்சு அறுக்கல, அவிச்சு அரைச்சி ஆக்கியிருக்கோம். இன்னும் ஒரு 40 சிப்பம் 26 கிலோ சிப்பம் இருக்குது. கிலோ 90 ரூபாய். சரிங்களா? வேணுங்கிறவங்க முத்துமணியை தொடர்பு கொள்ளுங்க. முத்துமணியோட தொலைபேசி எண்ணையும் சொல்றேன்.
89 460 17 255.
460. 17. 255.
மீண்டும் ஒரு தடவை.
89 460 17 255.
89 460 17 255. போகலூர் கூட்டு பண்ணங்க. முழுசா மழை நீரை பொழிய வச்சு மூன்றாம் ஆண்டு சீமைக்கருவேல் காட்டை ஒழிச்சு மழை நீரை பொழிய வச்சு விளைய வச்சிருக்கிறோம். சரிங்களா? சுத்திலும் சீமைக்கருவேல் காடு தான். ராமநாதபுரம் மாவட்டம் கூட்டுப்பண்ணையில் விளைஞ்ச அரிசி மழை நீர்லேயே இந்த சீமைக்கருவேல் காட்டுக்கு மத்தியில் விளையுதுங்க. இங்கே தான் மழை நீரை நிறுத்தி விளைய வச்சிருக்கிறோம். பாருங்க, மூன்றாவது ஆண்டா மழை நீரை தேக்கி நிறுத்தி இருக்கிறோம். கிட்டத்தட்ட இந்த ஆண்டு 40 ஏக்கர் பல்வேறு விதமான அரிசி, ஆத்தூர் கிச்சடி, தூய மல்லி, சரியா, ஒட்டடையான், கருப்பு கவுனி, சீரக சம்பா எல்லா நெல்லும் வந்துட்டு இருக்கு. தொடர்ந்து இந்த மாதிரி தமிழர் வேளாண்மை முறையில் எந்த விதமான இடுபொருளும் இல்லை, துளி விஷம் கிடையாது, இடுபொருளே கிடையாது, இயற்கை உரம் செயற்கை உரம் எதுவுமே கிடையாது. அப்படியே மழை நீரில் அப்படியே உழுறோம், விதைக்கிறோம், அறுக்கிறோம், அவ்வளவுதான். அந்த மாதிரியான அரிசி இது. விரும்புகிற நண்பர்கள் பதிவேற்றம் செய்யுங்கள். நன்றி. தொடர்பு கொள்ளுங்கள்.